இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு palayamkottai சர்க்கிள்ல கேடிசி நகர் இந்த மாதிரி சர்க்கிள் பிளாட் பாத்துக்கிட்டீங்களா? உங்களுக்கு சூப்பரான லே அவுட்ல பிளாட் கொண்டு வந்திருக்கோம். டிடிசிபி ஃப்ரேம் ஒர்க்கான லே அவுட்ல மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஆறு சென்ட் பிளாட் சவுத் ஃபேசிங்ல நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் அறுபத்தஞ்சு அடி நீளம் உள்ள செம்மண் பூமியில சூப்பரான பிளாட் கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி பட்டா இருக்குது, டிடிசிபி ஃப்ரேம் ஒர்க் ஆயிருக்கு. சைட்ல ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இபி போலும் இருக்குது, இபி போலும் இருக்குது. ஃப்ரண்டேஜ் ரோடு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு. இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ரோடு. நம்ம பிளாட்டுக்கு அப்படி எய்த்தால பாத்தீங்கன்னா வீடுகள் உங்களுக்கு இருக்குது இதுல. அதே மாதிரி நம்ம பிளாட்டுக்கு ஒரு பிளாட்டுக்கு அடுத்தால வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. போர் எல்லாமே போட்டிருக்காங்க, வீடுகள் வருது, டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிற இடம். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, இப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்றது ஒன் இயர்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரிட்டர்ன் தரும். ஒரு சென்ட் கேட்கற ரெண்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான். இந்த லே அவுட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இது இல்லாம இன்னும் ரெண்டு பிளாட் இருக்குது. மூன்றரை சென்ட் பிளாட் ஒன்று, நாலு சென்ட் பிளாட் ஒன்று இருக்குது. எல்லாம் ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு கேட்கற விலை வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான். அது ஃபிக்ஸ் கிடையாது. நீங்க நேர்ல வாங்க, ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கலாம். சரௌண்டிங்ல பெரிய பெரிய வீடுகள் எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்க கேடிசி நகர் சர்க்கிள் இந்த ரேட்டுக்கு நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாது. நேர்ல வாருங்க, ப்ராப்பர்ட்டியை பாருங்க, பிடிச்சிருந்தா நீங்க எடுத்துக்கலாம்.